எல்லா இடத்துலையும் ஒரு நபித்தோழர் வந்திருப்பாங்க. நபிகள் நாயகத்தினுடைய பெரும்பாலான செய்திகளில் ஒரு தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட செய்திகளில் நபிகளாருடைய இன்னல்களில், கஷ்டங்களில், துன்பங்களில், துயரங்களில், பசி பட்டினியில் ஊர்வலைக்கு வைக்கப்படும் பொழுது ஏதாவது ஒரு நபித்தோழர் கூட இருப்பார், அல்லது ஏதாவது நபித்தோழியர்கள் கூட இருப்பாங்க, சேர்ந்தே வரும். பல காட்சிகளை பார்க்கிறோம், பல செய்திகளை பார்க்கிறோம். நபித்தோழர்களுடைய நபித்தோழர்களுடைய இந்த செய்திகளை எல்லாம் அங்கீகரிக்கும் வகமாக சஹாபாக்களுடைய தியாகம் இருக்கா இல்லையா? சஹாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த பணிகள் இருக்கா இல்லையா? இவைகளெல்லாம் அங்கீகரிக்கும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன் வாயால் சொல்றாங்க. நபிகள் நாயகம் யாரையும் சும்மா சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்க அல்லாஹ்வுடைய வஹீயின் அடிப்படையில் தான் பேசுவாங்க. ஒருவரை நல்லவர் என்றோ சொர்க்கவாதி என்றோ ஒரு சமூகம் குறித்து நல்ல சமுதாயம் என்றோ நபிகள் நாயகம் சர்டிபிகேட் கொடுப்பதாக இருந்தால், உத்தரவாதம் கொடுப்பதாக இருந்தால் நபிகள் நாயகத்துடைய சொந்த கருத்தங்க மேம்படாது. இறைவனுடைய அறிவிப்பின் மூலமாக, இறைவனுடைய உத்தரவாதத்தின் மூலமாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தியாக மனிதர்களுக்கு வழங்குவார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர்கள் குறித்து சொல்லக்கூடிய செய்தி பாருங்க, ஹைருக்கும் கர்ணி, உங்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? சிறந்த சமுதாயம் எந்த சமுதாயம் தெரியுமா? இதோ என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே இவர்கள் தான் சிறந்தவர்கள் நபிகள் நாயகம் சொல்றாங்க. நான் சொல்லலை, நீங்க சொல்லலை, யாரோ சொன்னதில்லை. நாமெல்லாம் நபித்தோழர்கள் குறித்து பேசினாலும் சரி பேசாவிட்டாலும் சரி, அவருடைய வரலாற்று செய்திகளையோ தியாக மனப்பான்மையோ எடுத்து வைத்தாலும் சரி வைக்காவிட்டாலும் சரி, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேரண்டி கொடுத்துட்டாங்க, இவர்கள் தான் சிறந்த சமுதாயம். இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல யார் பேசணும்? இதுக்கு மேல யார் அவர்களை எடுத்து சொல்லணும்? சிறந்த சமுதாயம் என்னோடு இருக்கக்கூடிய இவர்கள் தான். சும்மா அடுத்து சொல்றாங்க, சும்மல்லதீன எலூனகும், அதற்கு அடுத்து அதுக்கு அடுத்து வரக்கூடியவங்க. சும்மல்லதீன எது அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து வரக்கூடியவங்க. அவங்க சும்மா சொல்லலை, நம்முடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்கு, நம்முடைய செயல்கள் அப்படித்தானே இருக்கு, நம்முடைய தியாகங்கள் அப்படித்தானே இருக்கு, நம்முடைய அமல்கள் அப்படித்தானே இருக்கு. நபித்தோழர்கள் செய்த தியாகத்தோடு ஒப்பிட்டா நம்முடைய யாருடைய தியாகத்தையாவது நினைச்சு பார்க்க முடியுமா? யாராவது நெஞ்சில கை வச்சு தான் வாழ்நாளில் எழுபது ஆண்டு காலத்துல நான் இஸ்லாத்திற்காக இப்படி ஒரு தியாகம் செஞ்சேன், அது இந்த நபித்தோழரோட சொல்ல முடியுமா?